Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐநா விடுத்துள்ள முக்கிய வேண்டுகோள். நிறைவேற்று அதிகாரங்கள் நீக்கப்படக்கூடாது, சரத் பொன்சேகாவின் திட்டம். யாழில் பரபரப்பு, போலீஸ் நிலையம் முன்பாக வாள்வெட்டு தாக்குதல். சக்கரம் கலன்று இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து விபத்து, பயணிகள் நிலை என்ன? மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டார் கெஹலிய ரம்புக்வெல. மட்டக்களப்பில் மீட்கப்பட்ட யுவதியின் சடலம். ஆடையின்றி தோசை சுட்டதால் கொழும்பு பிரபல உணவகத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல். கொழும்பில் பரபரப்பு ஏற்படுத்திய சம்பவம், எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட சடலம். தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பதற்கும் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் என்பனவற்றை மேம்படுத்துவதற்கும் ஏற்ற செயற்திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அலுவலகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இது தொடர்பிலான தேவையான அடிப்படை அரசியல் யாப்பு மற்றும் நிறுவன ரீதியான சீர்திருத்தங்களை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. இலங்கையின் மனித உரிமை நிலவரம் குறித்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளரின் முழுமையான அறிக்கையிலேயே இந்த வேண்டுகோள் இடம்பெற்றுள்ளது. தேர்தலை அடுத்து புதிதாக தெரிவு செய்யப்படும் ஜனாதிபதி ஒரு அவசர விடயமாக இலங்கை நாட்டுக்கென அனைவரையும் அரவணைக்கும் முன்னெடுக்கும் தேசிய நோக்கினை முன்னெடுக்க வேண்டும். அத்தோடு முரண்பாடுகளுக்கான மூல காரணங்களை கவனத்தில் எடுத்து ஜனநாயகத்தை பலப்படுத்துவதற்கும் அரசியல் அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பதற்கும் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் என்பனவற்றை மேம்படுத்துவதற்கும் தேவையான அடிப்படையான அரசியல் யாப்பு மற்றும் நிறுவன ரீதியான சீர்திருத்தங்களை முன்னெடுக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரங்கள் நீக்கப்படாமல் அந்த பதவிக்கு பொருத்தமான ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி வேட்பாளர் பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகாரத்தை அகற்றாமல் நாடாளுமன்றத்தில் உள்ள திருடர்களை அகற்றி ஊழல் நிறுவனங்களை சுத்தப்படுத்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க ருவன்வெளி செய்ய தாது கோபுரத்தை தரிசனம் செய்து ஆசிர்வாதம் பெற்றுக்கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஊழல் அரசியல் கலாச்சாரத்தின் விளைவுகளால் நாடு குழப்பப்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையில் இருந்து விடுபட அனைவரும் சுதந்திரமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டு நாட்டை தேசிய தலைவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். யாழ் நெல்லியடி போலீஸ் நிலையத்தின் முன்பாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் நேற்றிரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். நெல்லியடி கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பணிபுரியும் இளைஞனே காயமடைந்துள்ளார். இந்நிலையில் காயமடைந்த இளைஞர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் வாள்வெட்டு தாக்குதலை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ள நிலையில் சிசிடிவி காணொலிகளின் அடிப்படையில் ஒருவரை கைது செய்த போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பதுளை ஸ்பிரிங்வெளி வீதியில் வீரியபுர பிரதேசத்தில் பதுளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றின் பின்பகுதியில் உள்ள சக்கரம் ஒன்று கழன்று விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து பெத்தேகேமவிலிருந்து ஸ்பிரிங்வெளி ஊடாக பதுளை நோக்கி செல்கையில் விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்குள்ளான பஸ்ஸில் சுமார் 80 பேர் வரை பயணித்துள்ளதாகவும் எவருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல உள்ளிட்ட 4 சந்தேக நபர்கள் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் ஊசி மருந்துகளை கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு இன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற ஊசி மருந்துகளை கொள்வனவு செய்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி கைது செய்யப்பட்டதுடன் சந்தேக நபர் மறுநாள் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். அதன்படி தற்போது வரை முன்னாள் சுகாதார அமைச்சர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டம் வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி பாளை நகர் பகுதியில் யுவதியொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றுள்ளது. யுவதியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு நகரில் அமைந்துள்ள பிரபல உணவகம் ஒன்றுக்கு எதிராக மேலாடையின்றி தோசை சுட்டுக் கொண்டிருந்ததாக கூறி வழக்கு தாக்கல் தொடரப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகரால் நேற்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் 2 வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ராஜகிரிய மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளிலும் பல குற்றச்சாட்டுகளின் கீழ் 6 கடைகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது சுகாதார பரிசோதகர் ALM Chandrasena Colombo பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கு தாக்கல் செய்திருந்தார். கொழும்பின் புறநகர் பகுதியான கொகிவளையில் 2 மாடி வீடொன்றுக்கு முன்னால் தீக்காயங்களுக்குள்ளான நிலையிலே நபரொருவர் உயிரிழந்த நிலையில் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளார். எலன் என்ற 71 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சடலம் விழுந்து கிடந்த இடத்தில் மண்ணெண்ணெய் வாசனை அடங்கிய போத்தல்கள் மற்றும் தீப்பெட்டிகள் போலீசாரினால் கண்டெடுக்கப்பட்டது. உயிரிழந்தவர் கடந்த 3 மாதங்களாக வீட்டின் அறையில் தற்காலிகமாக தங்கியிருந்தமை போலீசாரின் விசாரணையில் மூலம் தெரிய வந்துள்ளது. அந்த நபர் உறுதியளித்தபடி அறைக்கான 10,000 ரூபாய் தொகையை செலுத்தாததால் 69 வயதான வீட்டின் உரிமையாளரான பெண் வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறியிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் குறித்த பெண்ணுக்கு அவ்வப்போது தொலைபேசி அழைப்புகளை மேற்கொண்டு தொடர்பை பேண அவர் முற்பட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் கொகிவள கடவத்தை வீதியிலுள்ள குறித்த பெண்ணின் வர்த்தக நிலையத்திற்கு பல போத்தல்கள் அடங்கிய பையுடன் வந்த நபர் வீட்டில் தங்க அனுமதிக்கவில்லை என்றால் அவரை கொன்றுவிட்டு தானும் உயிரிழந்து விடுவதாக அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வீட்டின் உரிமையாளரான பெண் போலீசில் முறைப்பாடு செய்து போலீஸ் உத்தியோகத்தர்களுடன் வீட்டுக்கு சென்றபோது குறித்த நபர் வீட்டு வாசலில் தீக்குளித்து உயிரை மாய்த்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கல்கிஸ்ஸ போலீசார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.